நாங்கள் தமிழ் மக்களாக ஒன்றாக இருக்க வேணும், எங்களுடைய எதிரிகளுக்கு எங்களுடைய பலத்தை காட்டணும் தான் இப்போ அந்த ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் போட்டிருக்கிறோம், அவருக்கு நீங்கள் வாக்களிங்கன்னு சொல்லுவாங்க. சரியா? முதல் இவையோட கட்சிக்குள்ளேயே இந்த தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளேயே இவியல் ஒன்றாக இல்லை. நீங்க பார்த்தீங்கன்னா அரியநேந்திரன் என்கின்ற ஒரு ஆள் வந்து சொல்லுவார், நான் தான் பொது வேட்பாளர் என்று, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பொது வேட்பாளர், இவர் ஜனாதிபதி வேட்பாளர். தமிழ் தேசிய கூட்டணியின் தமிழரசு கட்சி சொல்லும் அடுத்த நாளே பொது வேட்பாளருக்கும் எங்களுக்கும் எங்கள் பொது வேட்பாளரை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்புறம் அடுத்த நாள் சுமந்திரன் சொல்றார், நாங்கள் தமிழரசு கட்சி சஜித்துக்கு தான் ஆதரவு. மாவை சேனாதி ராஜா சொல்றார், அந்த கட்சியில தலைவர், சுமந்திரன் அறிவிப்பு பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் ஆதரவு இல்லை என்று. சரியா? யோகேஸ்வரன் என்றவர் சொல்றார், மத்திய குழு கூட்டத்துக்கே என்னைய கூப்பிடலை என்று. சஜித் சொல்றார், தமிழரசு கட்சிக்கு நன்றி என்று. அப்ப இவைய ஒரு கட்சியாக தங்களுக்குள்ளேயே முதல் ஒற்றுமையாக இல்லை. இப்ப தாங்க முதல் தமிழ் மக்களை ஒற்றுமையாக்குறது முன்னு தாங்கள் ஒற்றுமையாக வேண்டாம் ஒரு கட்சியாக. சரி, அப்படி ஒற்றுமை இல்லாதவர்கள் தான். சரியா? எங்களை இவியல் ஒன்றுபட்டு வாங்க நாங்க இவருக்கு போடுவோம்னா அவர் யாருன்றே தெரியாது. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் வேறையாக நிற்கிறோம், நாங்கள் வேறு இனம் என்றதை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் இந்த நட்சத்திர சின்னத்தில் வாக்களிச்சு ஆக வேண்டும். எங்களுக்கு விழுகிற ஒவ்வொரு வாக்கும் எங்களுடைய உரிமையை எங்களுக்கு பெற்றுத்தரும். கடவுள் சொல்லேலே அருண் சித்தார்த் குறைஞ்சவர் பிறப்பால் இவரை உள்ளுக்கு விடாது என்று. அப்ப எங்களுடைய அப்பாவை விடல. அப்ப நாங்கள் எங்களுக்கு என்ன நீ விடலாட்டி புறம் என்னது கோயில் உனக்கு, கோயிலும் இல்லை ஒன்றும் இல்லை ஓடு என்று நாங்கள் ஆயுதத்தை அந்த நேரம் கையில் எடுத்தாக்கள். அதுக்கு பிறகு அடிச்சு கலைச்சவினம் கோயிலுக்குள்ள நீ வர ஒரு வருஷம் அந்த கோயில் பூட்டப்பட்டிருந்தது. இந்த ஆமி கேம்புகளில் போடுவோம் முள்ளு கம்பி முள்ளு கம்பி அடிச்சு வச்சிருந்தவங்க அந்த கோயிலுக்குள்ள நாங்கள் வரக்கூடாது. இப்போ இவங்க இன்றைக்கு இராணுவத்துக்கு பேசுகிறாங்க, ஆனால் இதெல்லாம் மணியா இவங்க தான் எங்களுக்கு செஞ்சது. இது பல வரலாறு இப்படி இருக்கு கணக்கு. நாங்கள் நாளைக்கு எடுக்கிற வாக்கு ஐம்பது நூறாக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மிக நிச்சயமாக ஒரு குறுகிய காலத்துக்குள்ள நாங்கள் ஒரு மிக முக்கியமான அரசியல் கட்சியாக, அரசியல் அரசியல் அமைப்பாக கட்டாயமாக மாறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏனென்றால் எங்களுக்கு இந்த நான் சொல்ற இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம்தான் இங்க வந்து பெரும்பான்மையான சமூகம். நாங்கள் தான் கூட இருக்கிறோம். தொண்ணூற்றி ஒன்பது வீதம் ஆயுதமேந்தி போராடியது உங்களோட வீடுகளில் இருந்தாக்களும் எங்களோட வீடுகளில் இருந்தாக்களும்.
நாங்கள் தான் ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஆக்களை கொடுத்த நாங்கள். எங்கட வீடுகளில் தான் ஆக்கள் செத்தார்கள். பொன்னம்பலம் வீட்டிலேயோ விக்னேஸ்வரன் வீட்டிலேயோ சுமந்திரன் வீட்டிலேயோ இந்த தமிழ் இந்த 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 கத்தி குளறுவாங்க, எங்கட நாடு தாயகம் மாவீரர், இவங்கட வீடுகள் எல்லாம் யாருமே சாகல. ஏன் சாகல? காரணம் இதுதான், அவங்க எங்கட கையில ஆயுதத்தை தந்தாங்க.